வணக்கம். விழுப்புரம் அருகில் நரசிங்கநல்லூர் கிராமத்துல பனை திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு இருக்குதுங்க. ஆறு ஏழு இரண்டு நாள் வந்து இந்த திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. மூன்றாவது ஆண்டா அந்த திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை திருவிழாவில் கலந்துருக்காங்க. நிறைய ஸ்டாலுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை சார்ந்த ஸ்டாலுகளும் நிறைய இருக்கு. நீங்க இந்த பனை திருவிழாவுக்கு வந்தானன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. பனை திருவிழாவுடைய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமா நடந்தது. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ஏழாம் தேதி இன்று வந்து பார்த்தீங்கன்னா பனை மரம் ஏறும் போட்டி வந்து வச்சிருந்தாங்க. நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை மரம் ஏறும் போட்டியில கலந்து கொண்டு முதல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம், இரண்டாவது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம், மூன்றாவது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கொடுக்க இருந்தாங்க. நிறைய இளைஞர்களும் ஏறி அந்த பிரைஸுகளை வாங்கிக்கிட்டாங்க. நிறைய நீங்க அடுத்த வருடமும் அந்த பனை திருவிழாவில் வந்து மறக்காம கலந்துங்க. நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.
நம்ம எங்களுக்கு இது ஒரு பேஷன் தான், ஒரு பேஷனுக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது அப்படியே ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றியாச்சு.
காலதாமதம் கேட்டுக்கொண்டிருப்பதால் உடனே வாங்க.
உங்க ஊர் மேம்?
நான் வந்து கேரளா, ஹஸ்பண்ட் வந்து பெருந்துறை, ஈரோடு பெருந்துறை.
ஓ, ஈரோட்ல இருந்து தான் பண்றீங்க.
ஈரோடுல தான் நான் இருக்கேன், பெருந்துறை தான் பண்ணுறேன்.
உங்க கம்பெனிக்கு ஏதாவது பிராண்ட் இருக்கா மேம்?
நான் வந்து பிராண்ட் நேம் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ். நீங்கள் அங்கே ஆன்லைனாக தான் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வச்சிருக்கிறோம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ் அப்படின்ட்டு. ஆமாம், அப்போ அது வழியே சேல் பண்ணுறோம்.
உங்களை காண்டாக்ட் பண்றது எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் மேம்?
வாட்ஸ்அப் வழி கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து double seven zero eight two six three six seven five. Thank you.
மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்லைங்க. இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூனிக்காக தெரியுது பார்த்தா.
என்னப்பா உள்ளூர் பையன்கள்லாம் தேடி வந்து ஊருக்கு போயிட்டீங்களா?
மேம் இதெல்லாம் மேம்?
இது வந்து கேண்டில்ஸுங்க, சென்டட் கேண்டில்ஸ் சொல்லுவோம். இது வந்து நம்ம அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுருக்கிறோம். மெல்ட் ஆகிறப்ப அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் வந்து வந்துடுது.
ஓகே, அந்த மெழுகு நீங்க ரெடி பண்றது தான்.
ஆமாம்,
இது நல்லா இருக்கு மேம்.
இது ஷெல் வந்து நம்ம கொடுப்போம். அந்த மெழுகு ஃபில் பண்ணுறது வந்து அந்த மெழுகு பண்ணுறவங்க இருப்பாங்களே, அவங்க ஃபில் பண்ணி தருவாங்க.
சூப்பர்.
தட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து நம்ம எக்கோ ஃப்ரெண்ட்லியா பனை ஓலையில இந்த மாதிரி கலரிங் பண்ணி அலங்கார தட்டுன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க எக்கோ ஃப்ரெண்ட்லியா நீங்க யூஸ் பண்ணலாம் நெகிழிக்கு மாற்றாக.